மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் நவ கிரகங்களுடைய பயிற்சி, மற்ற கிரகங்கள் நீண்ட கால பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சி. ஒவ்வொரு தமிழ் மாதமுமே சூரியன் பயிற்சி அடைகின்றார். அந்த வகையில் ஒரு அற்புதமான பயிற்சிங்க. என்னுடைய அனுபவம், ஜோதிட அனுபவம், சோழி பிரசன்னத்தில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய சூரியனுடைய பயிற்சி தான். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனாகட்டும் நற்பலனாகட்டும் முழுமையாக நம்மை காக்கக்கூடிய ஒரு கவசம் சூரியன் தாங்க. அதனால தான் சொன்ன கதிரவனை கண்ட பனி போல். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வேதனை, எவ்வளவு ஆபத்து, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் சூரியனுடைய அருள் தாங்க. இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு நம்மை நெருங்காது. அந்த வகையில் பார்த்தா சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது சூரியனின் பார்வை சனியின் மீது படுகிறது. கன்னிராசியிலும் மாறும் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால சனி சிலருக்கு நற்பலனை தரப்போகிறார். அதுல கும்பம் இருக்குமா என்றால் கண்டிப்பாக இருக்கத்தான் போகிறது. அந்த வகையில இன்னொரு சிறப்பும் தான், அதாவது ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. புதனுடைய ஆதித்ய யோகத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த சூரிய பயிற்சி தான். குறுகிய காலம்தான் ஒரு மனிதனுக்கு வாய்ப்புங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையுமானால். என்னுடைய அனுபவத்தில் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களெல்லாம் சந்தித்திருக்கின்றேன். அந்த வெற்றி 20 வயதிலும் கிடைக்கலாம், 60 வயதிலும் கிடைக்கலாம், நம்மிடம்தான் இருக்கின்றது. வாழ்கின்ற காலம் குறுகிய காலம், நீர்க்குமிழி போன்ற வாழ்வு. இந்த வாழ்க்கையில நம்ம வெற்றியை பெறணும்னா ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத சக்தி, அது எதுவென்று இப்பொழுது நம்ம பார்க்கலாம் அந்த சூரிய பயிற்சியை. அதே நேரம் Maayan Mayam உங்களுடைய நலன் பொருட்டே பேசுகின்றேன். இந்த மாயன கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கணும் என் தாய் பிரத்யேக பிரார்த்தனை செய்கிறேன். அந்த வகையில் கும்பம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம்.
ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது வரைக்கும் பட்ட பாட்டுக்கு எத்தனையோ வேதனைகளையும் துயரங்களையும் இனமுறியாமல் அனுபவித்து வந்தீர்கள். ஜான் ஏறினா முழம் சறுக்கிய ஒரு நிலையைத்தான் கும்பராசியை சந்தித்தீர்கள். கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் யாராக இருந்தாலும் சரி, ஒரு போராட்டமான ஒரு வாழ்வைத்தான் கடத்தி வந்தீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைவானா ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமை தராது, நற்பலன் கெடுபலனை தந்து விடாது. மற்ற கிரகத்துடைய இருப்பை பார்க்கணும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை அத்தனையும் கொடுத்தாலும் கூட சனி பகவான் கர்மாவுக்கேற்ற ஒரு பலனை அணையை தந்து விட்டார். அதை பார்க்கும்போது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியாக அமர்ந்து ஒரு நல்ல வாய்ப்புகளை கூட கர்மாவின் பலனிகரமாக தடுத்து விட்டார். நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, கடுமையான ஒரு நோய், இனம் புரியாத நோயினால் பாதிக்கப்பட்டு வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் உடல் ரீதியாக மன ரீதியாக பாடுபட்டவங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். பல பல பலன்னு நான் நிறைய சொல்றதை விட பணமழையில் நனைவீர்கள் என்று நான் சொல்வதை விட நறுக்கு தெரிச்சா போல நாலே வார்த்தையில தான் இந்த சூரிய பயிற்சியை நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இந்த சூரியனுடைய பயிற்சி சனி மீது பணிவதனால நல்ல மாற்றத்தை பெறப்போகிறீர்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து சனி வக்ரகதியாகி வக்ர நிவர்த்தியும் இறங்கினாலும் கூட முழு பலனை பெறவில்லை. கவலையே படாதீர்கள். தொழிலில் வாழ்க்கையில நிம்மதியான ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். தீராத பழிபாவங்கள்னால மனவேதனை அடைந்தவங்களுக்கு அந்த மனவேதனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாலும் ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்தவங்களுக்கு குடும்பத்தோடு வாழ்கிற ஒரு நல்ல நிலை, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு குதூகலம், இதெல்லாம் நடப்பதையெல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் சூரியனுடைய பார்வை பதிகிறது யாரு மேல? சனி. அப்ப சனியினுடைய ஜென்ம சனியோ இல்லை சனி வக்ர பயிற்சியுடைய கெடுபலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி கும்பராசிக்கு வழங்கியது. ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியின் காலம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போகிறோம். ஏன் திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னா, நான் சந்திக்கின்ற பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் எல்லாம் கடுமையான இனம் புரியாத நோயினால் பாதிக்கப்பட்டு நிம்மதியை இழக்கின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் சந்திக்கிறேன். சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல அருமையான ஒரு வாய்ப்புங்க. ஏன்னா நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் அதை அடைவதற்கும் அனுபவிக்கும் இந்த உடம்பு வேணுங்க. இந்த உடம்பு நலமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் சூரியனுடைய பார்வை சனி மீது பணிவதனால தந்தை வழியில் இருந்து வந்த சாபபாவங்களாக இருந்தாலும் சரி, தந்தை வழியில் இருந்து வந்த பிதுர் தோஷமாக இருந்தாலும் மாறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். எத்தனை நதிகளில் குளித்தீர்கள், எத்தனை ஆலய கதவை தட்டினீர்கள், எத்தனை பரிகாரங்கள் பண்ணினீர்கள், பரிதவித்து போன உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அருமையான மாற்றம். காரணம் என்னன்னா, பரிகாரம் செஞ்சால் மட்டும் போராது, நதியில் நீராடினால் மட்டும் போராது, ஆண்டவனை தொழுதால் மட்டும் போராது, அவன் இறங்கி வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அக்டோபர் 2 மகாலய அமாவாசை. இந்த கும்பராசியை பொறுத்தவரைக்கும் என் மனதில் ஒன்றே ஒன்று தோன்றுகின்றது. மா மன்னர்களாக இருக்கலாம், மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம், நல்ல திருமண வாழ்வு அமைந்திருக்கலாம், அதுல நிறை குறை இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நீங்க செய்ய வேண்டியது இதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். இதுதான் உங்களுக்கு இந்த சூரிய பயிற்சியில நான் சொல்ல போறேன். பசுவுக்கு ஒரு கவளம் அகத்திக்கீரை கொடுங்க, வெள்ளம் கலந்த நீர் வைங்க. சனீஸ்வர பகவான் திருத்தணியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு உங்க கையினால நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. குறிப்பா சொல்ல போனால் எளிய பரிகாரம், 10 பைசா இல்லை. கதிரவனை சூரியனை வழிபாடு பண்ணுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், எதிர்பாராத திருப்பங்களையும் விபரீத ராஜயோகங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைவீர்கள். இன்னும் சொல்ல போனால் குரு அனுகூலமாக இல்லாவிட்டாலும் கூட அக்குறையை கலத்திரக்காரகன் சுக்கிரன் தீர்த்து வைப்பதனால குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒரு பாச புரைப்பு ஏற்படும். உங்களை புரிந்து கொள்ளாதவர்களோடு புரிந்து உங்களை நெருங்கி வருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். பிள்ளைகளுடைய படிப்புல கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத மூன்றாம் மனிதர் விஷயத்துல அந்தரங்களை பகிர்ந்திடுவதோ அதிக நம்பிக்கை வைப்பதோ கூடாது. நீங்க யாருமே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவனே முதல் சத்துரு. கவனமாக இருந்து விட்டாலே எதிர்காலத்தில் ஒரு நிம்மதியான வாழ்வுக்கு கையில் இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை புதன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆதித்ய யோகம் பெற, புத ஆதித்யம் பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். வெற்றி வெற்றி, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவதுங்க, ஒரு சிலர் கஷ்டப்படுறாங்க, ஒரு சிலர் வேதனைப்படுறாங்கன்னா கும்பராசியில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே பாவப்பட்டவர்களா இல்லைங்க. உயர்ந்திருக்கிறார்கள் அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு தளநடை போட்டவர்களை எல்லாம் நான் சந்திருக்கேன். ஏன் அதில் நீங்கள் ஒருத்தர் இருக்கக்கூடாது? தெய்வ பலத்தோடு பித்துக்குடைய ஆசையை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டால் கும்பராசிக்கு வெற்றி தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.